ஹரியானா சட்டப்பேரவையில் தொண்ணூறு தொகுதிகளுக்கு கடந்த ஐந்தாம் தேதி ஒரே கட்டமாக தேர்தல் நடைபெற்றது. பாஜக காங்கிரஸ் இடையே நேரடி போட்டி நிலவி வருகிறது. மேலும் இந்திய தேசிய லோக்தளம், பகுஜன் சமாஜ் கூட்டணியும் ஜனநாயக ஜனதா கட்சி மற்றும் ஆசாத் சமாஜ் கட்சி கூட்டணியும் களம் கண்டுள்ளன. ஆம் ஆத்மி கட்சி தனித்து போட்டியிட்டது. தொண்ணூறு தொகுதிகளை கொண்ட ஹரியானாவில் ஆட்சியை பிடிக்க நாற்பத்தி ஆறு தொகுதிகளில் வெற்றி பெற வேண்டும். இந்நிலையில் ஹரியானா சட்டப்பேரவை தேர்தல் வாக்கு எண்ணிக்கை இன்று காலை தொடங்கியது. முதலில் தபால் வாக்குகள் எண்ணப்பட்டு பின்னர் எந்திரங்களில் பதிவான வாக்குகளை எண்ணும் பணி தொடங்கியது. ஆரம்பத்தில் வாக்கு எண்ணிக்கை காங்கிரஸ் கட்சிக்கு ஆதரவாக இருந்த நிலையில் திடீரென நிலைமை மாறியது. பாஜக பக்கம் வெற்றி காற்று வீச தொடங்கியது. ஒரு மணி நிலவரப்படி ஹரியானாவில் பாஜக நாற்பத்தி ஒன்பது இடங்களிலும் காங்கிரஸ் கட்சி முப்பத்தைந்து இடங்களிலும் முன்னிலையில் உள்ளன. மற்ற கட்சிகள் ஆறு இடங்களில் முன்னிலையில் உள்ளன. நாற்பத்தி ஒன்பது இடங்களில் வெற்றியை நெருங்கியுள்ளது பாஜக. இதன் மூலம் ஹரியானா மாநிலத்தில் மீண்டும் ஆட்சி அமைக்கும் வாய்ப்பை பாஜக பெறுகிறது. ஏற்கனவே இரண்டு முறை ஆட்சி அமைத்துள்ள பாஜக பத்து ஆண்டுகளை நிறைவு செய்துள்ளது. இந்நிலையில் மூன்றாவது முறையாக ஹரியானாவில் பாஜக ஆட்சி அமைக்க உள்ளது. ஹரியானா வரலாற்றில் இதுவரை ஒரு கட்சி தொடர்ந்து மூன்று முறை ஆட்சி அமைத்ததே இல்லை. ஆனால் வரலாற்று சாதனையாக பாஜக மூன்றாவது முறையாக ஹரியானாவில் ஆட்சியை கைப்பற்றி அரியணையில் அமர்கிறது. தேர்தலுக்கு பிறகு வெளியான மொத்தம் ஏழு கருத்து கணிப்புகளில் காங்கிரஸ் கட்சி ஹரியானாவில் ஐம்பத்தைந்து இடங்களை கைப்பற்றும் என்றும் நாற்பத்தைந்து என்ற பாதியை விட பத்து இடங்கள் அதிகம் பெறும் என்றும் கூறப்பட்டது. மேலும் பாஜக இருபத்தி ஆறு இடங்களில் மட்டுமே வெற்றி பெறும் என்றும் கணிக்கப்பட்டது. இந்நிலையில் துருவ் ரிசர்ச் வெளியிட்ட கருத்து கணிப்புகளின்படி பாஜக இருபத்தி ஏழு, காங்கிரஸ் ஐம்பத்தி ஏழு பிளஸ் என கணிக்கப்பட்டுள்ளது. சி ஓட்டர் கருத்து கணிப்புகளின்படி பாஜக இருபதிலிருந்து இருபத்தி எட்டு, காங்கிரஸ் ஐம்பதிலிருந்து ஐம்பத்தி எட்டு இடங்கள் பெறும் என கணிக்கப்பட்டுள்ளது. மேட்ரிஸ் வெளியிட்டுள்ள கருத்து கணிப்புகளின்படி பாஜக பதினெட்டிலிருந்து இருபத்தி நான்கு இடங்களையும் காங்கிரஸ் ஐம்பத்திலிருந்து அறுபத்தி ரெண்டு இடங்களையும் பெறும் என கணிக்கப்பட்டுள்ளது. பீப்பிள் பல்ஸ் வெளியிட்ட கருத்து கணிப்புகளின்படி பாஜக இருபத்தி ஆறு இடங்களையும் காங்கிரஸ் ஐம்பத்தைந்து இடங்களையும் பெறும் என கணிக்கப்பட்டுள்ளது. டைனிக் பாஸ்கர் வெளியிட்ட கருத்து கணிப்புகளின்படி பாஜக ஐம்பத்தைந்திலிருந்து இருபத்தி ஒன்பது இடங்களையும் காங்கிரஸ் நாற்பத்தி நான்கிலிருந்து ஐம்பத்தி நான்கு இடங்களையும் பெறும் என கணிக்கப்பட்டுள்ளது. நியூஸ் டுவெண்டி போர் சாணக்கியா வெளியிட்ட கருத்து கணிப்புகளின்படி பாஜக பதினெட்டிலிருந்து இருபத்தி நான்கு இடங்களையும் காங்கிரஸ் ஐம்பத்திலிருந்து அறுபத்தி ரெண்டு இடங்களை பெறும் என கணிக்கப்பட்டுள்ளது. டைம்ஸ் now வெளியிட்ட கருத்து கணிப்புகளின்படி இருபத்தி ரெண்டிலிருந்து முப்பத்தி ரெண்டு இடங்களை பாஜக, ஐம்பதிலிருந்து அறுபத்தி நான்கு இடங்களை காங்கிரஸ் பெறும் என கணிக்கப்பட்டுள்ளது. ஜிஸ்ட்ரிஃப் ரிசர்ச் வெளியிட்ட கருத்து கணிப்புகளின்படி பாஜக இருபத்தி ஒன்பதிலிருந்து முப்பத்தி ஏழு இடங்களையும் காங்கிரஸ் நாற்பத்தி மூன்று ஐம்பத்தி மூன்று இடங்களையும் கைப்பற்றும் என தகவல்கள் வெளிவந்தன. இந்நிலையில் இன்று காலை வாக்கு எண்ணிக்கை தொடங்கியதும் காங்கிரஸ் முன்னிலையில் இருந்தது. ஆனால் பத்து மணிக்கு பின்னர் நிலைமை மாறியது. பாஜகவிற்கு சாதகமான நிலை உருவானது. இதற்கிடையில் பாஜக காங்கிரஸ் ஆகிய கட்சிகளுக்கு இடையில் மிகவும் டஃப் போட்டி காணப்பட்டது. அதன் பிறகு பாஜகவின் கை ஓங்கியது. பிற்பகல் ஒன்று முப்பது மணி நிலவரப்படி பாஜக ஐம்பது, காங்கிரஸ் முப்பத்தைந்து, தேசிய லோக்தள் ஒன்று, மற்றவை நான்கு என முன்னிலை பெற்றுள்ளனர். அதாவது பெரும்பான்மைக்கு தேவையான இடங்களை விட கூடுதலாக நான்கு இடங்களில் பாஜக முன்னிலை வகிக்கிறது.
அதுவும் பல மணி நேரமாக இந்த நிலவரம் நீடிப்பதால் எக்ஸிட் போல் முடிவுகள் பொய்யாகும் நிலை ஏற்பட்டிருக்கிறது. இன்று காலை வாக்கு எண்ணிக்கை தொடங்குவதற்கு முன்பே டெல்லியில் உள்ள காங்கிரஸ் தலைமையகத்திற்கு வெளியே கொண்டாட்டங்கள் களை கட்டின. காங்கிரஸ் கட்சியின் தொண்டர்கள் வெற்றி பெற்றது போல் நடனமாடி மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். இந்நிலையில் வாக்கு எண்ணிக்கை முடிவுகளால் காங்கிரஸ் கட்சியினர் அப்செட் ஆகியுள்ளனர்.